அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த கடவுளுடைய அருளால் அவ்வப்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரப்போகுது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதில் குறிப்பாக சிவன்மலை ஆண்டவன் கோவில் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவன்மலை அப்படின்னு வர்றதால நிறைய பேர் அது சிவனுடைய கோவில் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சுப்பிரமணியர் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த கோவிலில் இந்த உலகத்தில் வேறு எங்குமே நடக்காத மிக பெரும் அதிசயம் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்களா, அந்த கடவுள் தன்னுடைய பக்தரின் கனவில் வந்து இன்ன பொருளை மக்கள் மத்தியில் இந்த கண்ணாடி பேழையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உணர்த்துவார். அப்படி சொல்லப்படக்கூடிய அந்த பொருளானது பக்தர் மீண்டும் வந்து அந்த கடவுள்கிட்ட உத்தரவாக கேட்கப்படும். மேலும் அந்த பொருளை வந்து கண்ணாடி பேழைக்குள்ளே உத்தரவு வந்துருச்சுன்னா வைப்பாங்க. அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைக்கக்கூடிய பொருளானது கண்டிப்பாக மிக பெரும் மாற்றத்தை இந்த அனைத்து மக்களுக்கும் கொடுக்கும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கைங்க. இது நம்பிக்கை மட்டும் இல்லாமல் அங்கே வைத்த அந்த பெட்டியில் வைத்த பொருள் கண்டிப்பாக பல மாற்றங்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இன்னைக்கு எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். அப்படி அந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போதும் பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இதனால் இனி வரக்கூடிய இந்த வருடத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்கும், என்ன மாதிரியான பலன்கள்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் என்னென்ன நடக்க போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் சொல்லப்படுவது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்பட போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அதில் நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு இந்த வீடியோவை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை அழகனுக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்று பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? நிறைய கோவிலுக்கு போயும் என்னென்னமோ மருத்துவம் பண்ணியும் எதுவுமே எனக்கு சரியாகலை அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? அதே போல் கண்டிப்பாக சரியான பரிகார முறைகளை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக அவர் வாழ்க்கைக்கான நல்ல பலனை பெற முடியுங்க. ஆனால் எந்த மாதிரியான பரிகாரம் பண்ணணும், எந்த நேரத்தில் பண்ணணும், எப்படியான தீபம் போடணும், இதெல்லாம் தெரியாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும்.
நாம் இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பிட்டு குடும்பத்தில் சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னும், பூமி மூலமாக கண்டிப்பாக லாபம் கிடைக்கும் என்றும், சகோதரர்களால் நன்மை உண்டாகும் என்றும், வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகள் செய்து தருவீங்க என்றும் சொல்லப்படுதுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. ராசி அதிபதி செவ்வாய் சஞ்சாரம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மையையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். கண்டிப்பாக பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தொழில் வியாபாரம் செய்கிறவங்க எதிர்நீச்சல் போட்டால் ஏற்றத்தை பெற முடியும். அதே போல் வரவேண்டிய நல்ல வாய்ப்புகள் சில நேரங்களில் தட்டி சென்றாலும் கூட கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் உங்களுக்கு தடையின்றி கிடைக்கும் அப்படின்னும், கூட்டாளிகளிடமும் உழைப்பாளர்களிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது மிகவும் நல்லதுங்க. மேலும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்களால் சிறு சிறு அலைச்சல்களை சந்தித்தாலும் கூட லாபங்கள் உங்களுக்கு குறையாது. பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கக்கூடிய காரியங்களை சற்று தள்ளி வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதிக உழைப்பு, உடல் சோர்வு இவையெல்லாம் உண்டாகும் என்கிறதால அதிகமான கவனம் தேவை என்று சொல்லலாம். பரிகாரமாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து நவ கிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட எல்லா நன்மைகளும் உண்டாகும். உடல் ஆரோக்கியமும் கண்டிப்பாக கூடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் என்று பார்த்தா ஞாயிறு, புதன், வெள்ளி. அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் பெரிதாக எந்த வாக்குவாதங்களும் வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தா, சனி கொடுத்தா எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு பலம் வாய்ந்த கிரகமாக சனி கிரகம் இருக்குது. 12 ராசிகளில் சனி கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ந்தாலும் அதற்கு முந்தைய பிந்தைய ராசிகளை அதிக அளவில் பாதிக்கும். நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றுக்கு உதாரணமாக கிரகம் என்பதால் ரொம்ப ரொம்ப நல்லது கெட்டது ரெண்டுமே தாக்கம் அதிகளவு இருக்கும் அப்படின்னும், அதனால் மக்கள் சனி பெயர்ச்சியை அதிகளவு உற்று கவனிப்பாங்க என்றும் சொல்லலாம். அந்த வகையில் இனி வரக்கூடிய இந்த மாதத்தில் விருச்சிக ராசிக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்க போகிறது, எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னும் தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியில் குரு பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் குரு பரிவர்த்தனை அடைந்து அமைப்பில் 11ஆம் இடத்துல 4, 5 சுபர்களால் பார்க்கக்கூடிய யோகமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடம் என்பது வெற்றி மற்றும் லாபத்தை குறிக்கக்கூடியது. ராசிநாதன் 8இல் மறைந்திருக்கிறதால பெரிய தடை அமைப்புகளை கொடுக்காது. ராசிநாதன் வலுவிழந்திருந்தாலும் கூட ராசி வலுவாக இருக்கிறதால என்ன கிடைக்க வேண்டுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதிர்ஷ்டம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் அமையப்போகிறது.
குறிப்பிட்டு உங்களுக்கு 2015, 16, 2017, 2018 இதில் ஜென்ம சனியின் ஆதிக்கத்தால் கடுமையான மன அழுத்தத்தில் நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரியான அமைப்பு எதுவுமே இப்போது கிடையாதுங்க. அர்த்தாஷ்டம சனி கூட உங்களுக்கு பெரிய கஷ்டங்கள் எதுவும் கொடுக்கல. மார்ச் 29ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில் சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. உங்களுக்கு பெரிய பாதிப்புகளோ கஷ்டங்களோ எதுவும் ஏற்படாது. விருச்சகத்துக்கு நல்ல அமைப்பாக இருக்கும். அப்பா அம்மா மூலமாக மன வருத்தங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். விருப்பப்பட்ட பொருட்களுக்கு தாயோ தந்தையோ தடையாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எல்லா வகையிலுமே தாய் தந்தை பேச்சை கேட்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்று கொடுக்கும். சூரியன் ராகுவோடு சேர்றாரு. சூரியன் சந்திரன் ராகுவோடு சேரும்போது தாய் தந்தையினருடனான மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய பேச்சில் அதிகமான கவனமும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து பேசுவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதே போல் வயதான தாய் தந்தை இருக்கிறவங்க அவங்களுடைய உடல் நலனில் அதிகமான கவனம் செலுத்துறது நல்லது. இளைய பருவத்தினருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டம். வீடு, கார், வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குவதற்கான அனைத்து யோகங்களும் உங்களுக்கு உண்டாகும். எதிலுமே ஒரு நிறைவு உண்டாகும். காதல் நிறைவேறும். திருமணம் நடைபெறும். கடந்த காலத்தில் இருந்து வந்த ஆண் பெண் மன கஷ்டங்கள் விலகும். வேலையில் நிம்மதி ஏற்படும். மேல் அதிகாரிகளின் தொந்தரவு ஏற்படாது. திறமையை காட்டுவதற்கான காலகட்டம் உங்களுக்கு இனிமேல் அமையப்போகிறது அப்படின்னே சொல்லலாங்க. வேலை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த ராசிக்காரர்களுக்கு. தொழில் செய்வதற்கு சிறந்த காலகட்டமாக அமையும். மாணவர்கள் நன்றாக படிப்பாங்க. வேலையை விட்டுட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அதிகமாக உண்டாக போகுதுங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். லாபம் கொட்டும் அப்படின்னு சொல்லலாம். வெற்றி காணக்கூடிய மாதமாக அதிகமாக உங்களுக்கு இனி இந்த மாதம் அமைய போகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் எந்த ராசிக்காரங்க, 12 ராசியில் நீங்கள் எந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் இந்த மார்ச் மாதத்தில் விருச்சிக ராசிக்கான பலன்கள் என்ன, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த வீடியோவில் நல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எல்லோருமே எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியது மார்ச் 29ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடியது. அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு 2027 வரை, இந்த ஆண்டு ஜூன் மாதம் வரை அவர் மீனராசியில் இருக்க போகிறாரு. பொதுவாக ஒரு ராசியில் அதிக காலம் இருப்பது சனிதான். அப்படி விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.